கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவை அறிந்து கொண்ட தாகத்தில் இடைவிடாமல் ஜெபம் செய்து வேதத்தை நித்தம் தியானித்து தேவ சமூகத்திலே ஒவ்வொரு நேரமும் செலவிட வேண்டும் என்று சொல்லி தாகத்தோடு கூட இருந்த நாட்கள் உண்டு. நாட்கள் போக போக, காலங்கள் கடந்து போக, இப்பொழுதும் நம்மிடத்தில் அதே அன்போடும் அதே வாஞ்சையோடும் அதே தாகத்தோடும் தேவனோடு கூட நேரம் செலவழிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, வெளிப்படுத்தல சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று. அன்புக்குரியவர்களே, எபேசு சபையை பார்த்து அந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் தேவன் இந்த உலகத்தில் கையினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் வாசம் செய்ய விரும்புகிறவர் அல்ல. தம் கரத்தினாலே படைக்கப்பட்ட நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை தான் அவர் அதிகம் வாஞ்சியோடு கூட நேசிக்கின்றார். எனவே இந்த சரீரமாகிய ஆலயம் ஆதியில் கொண்டிருந்த அன்போடும் பயபக்தியோடும் வாஞ்சியோடும் ஜெப வாழ்க்கையோடும் இன்றைக்கு தேவனிடத்தில் நாம் அவ்வாறு வாழுகின்றோமா? அந்த அன்பு, அந்த தாகம் தேவனிடத்தில் இன்றைக்கு அவ்வாறே இருக்கிறதா? அன்புக்குரியவர்களே, அநேகர் புதிய நண்பர்கள் கிடைத்தவுடன், புதிய வேலைகள் கிடைத்தவுடன், புதிய உறவுகள் வந்தவுடன், வாழ்க்கை துணை கிடைத்தவுடன், ஞானம் பெருகினவுடன் இன்றைக்கு தேவனை மறந்து ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டு விலகி பயபக்தியின்றி, விசுவாசமின்றி, ஜெபமின்றி, வேதம் தியானிப்பது இன்றி, பெயருக்கு நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று, கடமைக்கு நானும் ஆலயத்திற்கு போகிறேன் என்று, நம்மால் முடிந்ததை நானும் செய்கிறேன் என்று ஏதோ ஒரு விதத்திலே கிறிஸ்தவன் என்ற பெயரோடு கூட சுற்றி கொண்டிருக்கின்றோமே. என் தேவன் எவ்வளவு சஞ்சலப்படுவார் இல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் மறுதலித்து ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டு விலகி போகிற பொழுது, தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்த நியமங்களை மறந்து போகிற பொழுது, தேவனை மறுபடியும் நாமே சிலுவையில் அறைந்ததற்கு அது ஒப்பாக மாறிவிடுகிறதில்லையோ? வேதம் அந்த வார்த்தைகளை சொல்லுகிறது. எனக்கு அன்புக்குரியவர்களே, தேவன் நம்மீது முழுமையான அன்பை வைத்தபடியினால் தம் ஜீவனை எந்த எதிர்பார்ப்புமின்றி நமக்காக கொடுத்தார், நாம் நன்றாக வாழ வேண்டும் என்று. ஆனால் நாம் இன்றைக்கு என்ன செய்கின்றோம்? நமக்கான தேவைகள் தேவனால் கொடுக்கப்பட்ட பிறகு அந்த இயேசுவை அதே அன்போடும் அதே தாகத்தோடும் தேடுவதற்கும் ஜெபிப்பதற்கும் மறந்து போய் நம்முடைய சுய காரியங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கு ஆதியில் கொண்டிருந்த அன்பு இல்லாதபடி இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே. ஒரு நாட்களிலே ஜெபம் என்றால் வாஞ்சையோடு சென்று முழங்கார் படியிட்டு தேவனுடைய மகிமையை கண்டு கொள்ள வேண்டும் என்றும், அவர் சொல்லுகின்ற பதிலை கேட்டு வாழ வேண்டும் என்றும், எத்தனை ஆர்வத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்த நாட்கள் உண்டு இல்லையா? இன்றைக்கு ஒரு காரியம் செய்வதற்கு முன்பதாக, ஒரு செயலை செய்ய துவங்கும் முன்பதாக தேவனிடத்திலே கேட்டு அவருடைய விருப்பத்தின்படி அமைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வருகிறதா? இல்லையே. நம்முடைய சுய முடிவை எடுக்கின்றோம், விருப்பம் போல வாழுகின்றோம், விருப்பம் போல செய்கின்றோம். ஆனால் அதன் மூலம் வருகின்ற ஆபத்தில் மட்டும் தேவனிடத்தில் மறுபடியும் சென்று அபயமிடுகின்றோம். என்னை காப்பாற்றும், எனக்கு விடுதலை தாரும், என்னை ஆசீர்வதியும் என்று. அன்புக்குரியவர்களே, தேவைக்காக மட்டும் தேவ சமூகத்திலே வந்து நிற்பது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. நம்மை உருவாக்கினவர், தாயின் கருவில் தோன்றும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர், எவ்வித குறையுமின்றி இந்த உலகத்தில் நம்மை இம்மட்டுமாக நடத்தி வருகின்றவர், நம்முடைய நினைவுகளோடு கூட அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நாம் எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றும், பரலோகத்தில் நாம் கடந்து போக வேண்டும் என்றும் வருகையை இன்னும் தாமதம் செய்து நம்மை நோக்கி அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். பிள்ளைகள் குற்றங்கள் செய்து நாம் தண்டனைக்கு உட்படுத்தப்படுகின்ற பொழுதெல்லாம் நமக்காக பரிந்து பேசி இன்னும் அவர் அந்த காயங்களோடு கூட நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஆனால் நாம் இன்றைக்கு வாயின் வார்த்தைகளினாலும் கண்களின் இச்சைகளினாலும் பலவிதமான சிந்தைகளினாலும் மாறுபாடான வழிகளினாலும் தேவனை ஒவ்வொரு நாளும் சிலுவையிலே அறைந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? தயவாக உங்கள் வழிகளையும் உங்கள் நினைவுகளையும் சீர்தூக்கி பார்த்து ஆதியில் கொண்டிருந்த விசுவாச வாழ்க்கையில், ஆதியில் கொண்டிருந்த தேவனுடைய சமூகத்தில் இருந்த அந்த வாஞ்சையான ஒரு வாழ்க்கையிலே மறுபடியும் கடந்து வாருங்க. ஜெபத்திலும் வேதம் தியானிப்பதிலும் கர்த்தருடைய சித்தத்தை செய்வதிலும் அதே சிந்தையோடு கூட இருப்பதற்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில தேவனுடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, ஆதியிலே கொண்டிருந்த அன்பையும் ஆதியிலே கொண்டிருந்த ஜெப வாழ்க்கையையும் ஆதியிலே கொண்டிருந்த பயபக்தியையும் நாங்கள் இன்றைக்கு விட்டு மறுதலித்து எங்களுடைய விருப்பம் போல வாழ்க்கை வாழ்ந்து கடமைக்காக நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லி அலைந்து கொண்டிருக்கின்றோம் ஐயா. எங்கள் குற்றங்களையும் குறைகளையும் நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம் தகப்பனே. நாங்கள் ஒரு நாட்களிலே உம் மீது கொண்ட அன்பை மறுபடியும் எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் பிரதிபலிக்க செய்து உம்மோடு கூட ஆழமாக எங்கள் நேரங்களையும் எங்கள் இருதயத்தையும் செலவிடுவதற்கு எங்கள் தகப்பன் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்டவைகள் அத்தனையுமே உம்மாலே எங்களுக்கு உருவாக்கப்பட்டதன்றோ? ஆனால் கொடுத்த கர்த்தரை மறந்து கொடுத்தவைகளுக்கு மாத்திரம் இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. இன்று முதல் நாங்கள் மறுபடியும் ஆதியில் கொண்டிருந்த அன்போடு கூட உம் சமூகத்துல வந்து நிற்கவும் உம்மோடு கூட வாழவும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.